Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம கவிஞர்கள் டாப்பிக்கில் வாணிதாசன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையும் 4 கவிஞர்கள் வந்து நம்ம பார்த்துட்டோம். பாரதியார், பாரதிதாசன், திருவிக்கா, நாமக்கல் கவிஞர். சரிங்களா? ஒவ்வொரு கவிஞர்கள் பற்றின குறிப்புகள் தான் நம்ம கவிஞர்கள் டாப்பிக்கில் ஒவ்வொரு வீடியோவாக கொடுத்துட்ருக்கோம். 4 கவிஞர்கள் வந்து ஆல்ரெடி கொடுத்தாச்சு. நீங்கள் யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, படிச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம வாணிதாசன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம கொடுக்குற பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து 6th to 12th standard வரையும் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க நம்ம ஆசிரியர் குறிப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ நம்ம கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்ச் வந்து GROUP-4 எக்ஸாமுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் டோட்டல் பார்த்தீங்கன்னா 20 டெஸ்ட்டு வந்து இருக்குது. Weekly test, standard revision test, revision test, இந்த மாதிரி 20 டெஸ்ட்டு வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது. இந்த டெஸ்ட் பேட்சுக்கு டைம் டேபிள் வந்து இருக்குது. ஸோ டைம் டேபிள் எல்லாமே வந்து கிளியராக வந்து கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்துட்டு விருப்பம் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோக்குரிய கொஸ்டின் பார்க்கலாம். வாணிதாசன். வாணிதாசனினுடைய இயற்பெயர் எத்திராசலு என்ற அரங்கசாமி. வாணிதாசனின் இயற்பெயர் எத்திராசலு என்கிற அரங்கசாமி. வாணிதாசனினுடைய பெற்றோர் பெயர் அரங்க திருக்காமு துளசியம்மாள். வாணிதாசனினுடைய பெற்றோர் பெயர் அரங்க திருக்காமு துளசியம்மாள். வாணிதாசன் பிறந்த ஊர் புதுவையை அடுத்துள்ள வில்லியனூர். வாணிதாசன் பிறந்த ஊர் புதுவையை அடுத்துள்ள வில்லியனூர். வாணிதாசனினுடைய காலம் வந்து இவர் எப்போ பிறந்திருக்காருன்னா ஜூலை 22, 1915 வந்து பிறந்திருக்காரு. இப்போ இவருடைய மறைவு காலம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 7, 1974. இவருடைய காலம் வந்து 1915லேருந்து 1974 வரைக்கும். பாரதிதாசனினுடைய மாணவர் தான் வாணிதாசன். வாணிதாசன் யாருடைய மாணவர்னா பாரதிதாசனினுடைய மாணவர். கலைவாணியின் மீது கொண்ட பற்றினால் தம் பெயரை வாணிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவர் அதாவது எத்திராசலு என்கிற அரங்கசாமி கலைவாணியின் மீது கொண்ட, அதாவது தெய்வமான சரஸ்வதி தேவியான கலைவாணியின் மீது கொண்ட பற்றினால் தன் பெயரை வந்து வாணிதாசன் என மாற்றிக்கொண்டார். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். வாணிதாசனினுடைய சிறப்பு பெயர்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். கவிஞரேறு, பாவலர் மணி, புதுமை கவிஞர், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த். வாணிதாசனின் சிறப்பு பெயர்கள் கவிஞரேறு, பாவலர் மணி, புதுமை கவிஞர், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த்.
வாணிதாசனினுடைய பாடல்கள் வந்து உருசியம், ஆங்கிலம் முதலிய மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. வாணிதாசனினுடைய பாடல்கள் உருசியம், ஆங்கிலம் முதலிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. வாணிதாசனினுடைய தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளில் வந்து சிறந்த வல்லவராக வந்து இருந்திருக்காரு. வாணிதாசன் எந்தெந்த மொழிகள்லாம் வல்லவராக இருந்திருக்காருன்னா தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு. வாணிதாசன் தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வெளியிட்டுள்ளார். வாணிதாசன் வந்து தமிழ் பிரெஞ்சு என்ற கையகர முதலியை வந்து வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாட்டு தாகூர் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். தமிழ்நாட்டு தாகூர் என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். வாணிதாசனை தமிழ்நாட்டு தாகூர் என்று அழைத்தவர் மயிலை சிவமுத்து. வாணிதாசனை தமிழ்நாட்டு தாகூர் என்று அழைத்தவர் மயிலை சிவமுத்து. தமிழ்நாட்டு தாகூர் என அழைக்கப்படுபவர் வாணிதாசன். வாணிதாசனை தமிழ்நாட்டு தாகூர் என்று அழைத்தவர் வந்து மயிலை சிவமுத்து. பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்றவர் வந்து வாணிதாசன். வாணிதாசன் பாவேந்தர் விருது பெற்ற ஆண்டு 1979. வாணிதாசன் பாவேந்தர் விருது பெற்ற ஆண்டு 1979. குழந்தை இலக்கியத்தில் இருந்து எடுக்கப்பட்ட மெய்ப்பொருள் கல்வி என்னும் கலைப்பயன் பாடல்கள் வாணிதாசனால் எழுதப்பட்டது. குழந்தை இலக்கியத்தில் இருந்து எடுக்கப்பட்ட மெய்ப்பொருள் கல்வி என்னும் கலைப்பயன் பாடல்கள், மெய்ப்பொருள் கல்வி என்னும் கலைப்பயன் பாடல்கள் வாணிதாசனால் எழுதப்பட்டது. எந்த இலக்கியத்திலிருந்து எடுக்கணும்? குழந்தை இலக்கியம். வாணிதாசன் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தமிழச்சி, தொடுவானம், குழந்தை இலக்கியம், இன்ப இலக்கியம், இரவு வரவில்லை, கொடிமுல்லை, எழிலோவியம், தீர்த்த யாத்திரை, பொங்கல் பரிசு, சிரித்த நுணா. இது எல்லாமே வாணிதாசன் எழுதிய நூல்கள். இன்னொருக்கு பார்க்கலாம். தமிழச்சி, தொடுவானம், குழந்தை இலக்கியம், இன்ப இலக்கியம், இரவு வரவில்லை, கொடிமுல்லை, எழிலோவியம், தீர்த்த யாத்திரை, பொங்கல் பரிசு, சிரித்த நுணா. இது எல்லாமே வாணிதாசன் எழுதிய நூல்கள். வாணிதாசன் பாடிய முக்கியமான பாடல் வரிகள் நம்ம ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கிறது. ஒவ்வொரு ஸ்டாண்டர்டு எதில் இருக்குது அப்படின்றத சைடில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம், பார்க்கலாம். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என்ற பாடல் வரியை பாடியவர் வாணிதாசன். இந்த வரி இடம்பெற்ற வகுப்பு பார்த்தீங்கன்னா 6th standard. அடுத்து ஏழாவதுல வந்து எட்டாவதுல வந்து ஓடையாட உள்ளம் தூண்டுதே கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் என்ற பாடல் வரியை பாடியவர் வாணிதாசன். 8th standard புக்கில் இருக்கு. ஆயிரம் வண்ணம் காட்டும் அடிவான முகில்கள் ஓடி பாய்கதிர் ஒளிமறைக்கும் என்ற கவிதையை இயற்றியவர் வாணிதாசன். வயலிடை புகுந்தாய் மணிக்கதிர் விளைத்தாய் வளைந்து செல்கால்களால் ஆறே அயலுள ஓடை தாமரை கொட்டி ஆம்பலின் இதழ்கள் விரித்தாய் என்ற கவிதையை இயற்றியவர் வாணிதாசன். களிமையில் அகவும் புள்ளி கருங்குயில் பாட்டிசைக்கும் விழித்திடும் துணை பிரிந்த புள்ளினம் விளாமரத்தில் என்ற கவிதையை இயற்றியவர் வாணிதாசன். கடலிடை எழுகதிர் திங்கட் காட்சி மலையிடை ஒழுங்கும் அருவி வழங்கும் செங்கண் கருங்குயில் சிறகடிப்பட்டே பொன்னுதிர்வது போல் பூக்கள் உதிரம் என்ற கவிதையை இயற்றியவர் வாணிதாசன். தலைவீசி பள்ளிக்கே ஓடு நல்ல தங்க பதுமையாம் தோழர்களோடு விலையில்லா மெய்ப்பொருள் கல்வி அதை விரும்பி படித்தால் அறிவுண்டாம் செல்வி என்ற கவிதையை இயற்றியவர் வாணிதாசன். ஊனுனக்காக ஒவ்வொரு நாளும் பழுமரம் தேடும் பறவையைப் போல கண்டதும் கேட்டதும் கற்றதும் எண்ணி மண்டிய இருள் சூழ் மலர்தலை உலகில் என்ற கவிதை வரியை இயற்றியவர் வந்து வாணிதாசன். இந்த வீடியோவில் வந்து வாணிதாசன் பற்றின பாயிண்ட்ஸ் தான் வந்து நம்ம பார்த்தோம். நீங்கள் வந்து புக்கில் படிக்கும்போது அங்கங்கே வந்து படிச்சிருப்பீங்க. நம்ம ஒவ்வொரு கவிஞர்களாக தொகுத்து ஒவ்வொரு வீடியோவில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ முன்னாடி கொடுத்துருக்க கவிஞர்கள் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நம்ம சேனலே இருக்குது, படிச்சுக்கோங்க. சரிங்களா? இது இல்லாமல் இன்னும் நிறைய பேர் வந்து தமிழை இயல் வைஸாக கேட்டுட்ருக்கீங்க. தமிழ் வந்து 6th to 12th standard வரையும் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் வைஸாக கொஸ்டின்ஸும் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ரிவிஷன் கொஸ்டின்ஸும் வந்து நிறையா வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி டெஸ்ட் பேட்சுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. செக் பண்ணிவிட்டு சேர விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.